பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, இந்த கருத்து பரிமாற்றல மொத்தமா நான் கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம முஜாஹித் ரசீன் மௌலவி அவர்கள் வந்து முன் வச்ச மிக பிரதான குற்றச்சாட்டுகள் அதை நான் சம்மரைஸ் பண்றேன். என்னன்னாக்கா, ஷியாக்கள் கிட்ட வந்து தைரீஃபே குரானினுடைய அகீதா இருக்கின்றது. அதற்கு பிரதானமாக அவர் முன்வைத்த ஆதாரங்கள் என்னவென்றால், ஆஹ், குலேனி, இமாம் குலேனி அவர்களுடைய கிதாபு அல் காஃபியிலிருந்து ஒரு ஆதாரத்தை முன் வச்சாரு. அடுத்தது வந்து ஆஹ், ஒரு இமாம், புரியுதுங்களா, இமாம் தப்ரேசி போல இருக்கு, அவருடைய கூற்று, அவர் ஒரு எழுதியிருக்கிற கிதாப் என்னன்னாக்கா, இங்க வந்து ஷியாக்களின் தைரீஃபே குரானினுடைய விடயத்துல எழுதப்பட்ட கிதாபு அப்படின்ட்டு அவர் ஒரு ஆதாரத்தையும், ரெண்டு பிரதான ஆதாரங்களை வருது அவர் முன் வச்சதுல, இந்த கம்ப்ளீட் இந்த டிபேட்ல வச்ச முன் வச்சதுல பிரதான ஆதாரங்களாக இந்த இரண்டு அஹ், ஆதாரங்களை தான் இவர் முன் வச்சார். யாரு? அஹ், நம்ம முஹா முஹாஜித் ரசீன் மௌலவி அவர்கள், புரியுதுங்களா, முஜாஹித் ரசீன் மௌலவி அவர்கள், மன்னிக்கணும் பேர் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன். சரி, இதுக்கு எதிர்வாதமா வச்ச மூசவி ஹஸ்ரத் அவர் என்ன கேட்டாருனாக்கா, ஷியாக்களினுடைய கிதாபுகள்ல இந்த மாதிரியான ஹதீசுகள் இருக்கிறதுனால அவர்கள்கிட்ட இந்த மாதிரி அகீதா இருக்கு அப்படி என்கின்ற ஒரு முடிவுக்கு வர நீங்க ஹல சுன்னாக்களின் ஹல சுன்னாக்களினுடைய பிரதான கிதாபுகளாக நீங்களாவது வந்து ஒரு உலமாவினுடைய கூற்று வச்சிங்க. ஆனா இங்க சஹாபா பெருமக்களே வந்து குரான்ல கூட்டல் குறைத்தல் இருக்கின்றது அப்படி என்கின்ற அஹ், நிலைப்பாட்டுல இருந்திருக்கிறாங்களே அப்படி என்கின்ற விஷயமாக சஹி புகாரி முஸ்லிமிலிருந்து ஆதாரங்களை எடுத்து வச்சார். அதே சமயத்துல இப்னு தைமியா அவர்கள் வந்து இந்த மாதிரியான நிலைப்பாட்டுடன் இருந்த பல பேர் சஹாபாக்கள் மற்றும் ஆஹ், உலமாக்கள் அஹ், அஹ்ல சுன்னாக்களிடம் இருந்தார்கள். ஆனா அவர்கள் அந்த நிலைப்பாட்டில் இருப்பதனால் இவர்கள் குஃப்ரியத்துக்கு போறதில்லை அப்படி என்கின்ற ஆதாரத்தையும் நம்ம மூசவி மௌலி வந்து எடுத்து வச்சார். இப்போ அஹ், இவர் முஜாஹித் ரசீன் மௌலவியினுடைய அஹ், என்ன ஒரு வேலைனாக்கா, ஒண்ணு இந்த ஆதாரம் மூசவி மௌலவி வச்ச ஆதாரம் வந்து சரியில்லை, பிழையானது, அவர் சொல்ற வாதம் அங்க இல்ல, எழுதப்படல அப்படி என்கின்றதற்கான மறுப்பை தெரிவிக்கணும். இல்லையா, இவர் எந்த நிலைப்பாட்டுல இருக்கிறாரோ இந்த மாதிரியான ஹதீசுகள் இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கிறதுனால ஒருத்தர் காஃபிராய் போடுறாரு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ யார் யாரெல்லாம் இந்த நிலைப்பாட்டுல இருக்கிறாங்களோ, அது சஹாபியாவது இருக்கட்டும், தாபையாவது இருக்கட்டும், இல்ல ஒரு உலமாவது இருக்கட்டும், அவங்க எல்லாமே காஃபிர் தான். எவ்வாறு ஷியாக்கள் காஃபிர்கள் ஆகின்றார்களோ அதே போல் அவர்களும் காஃபிர்கள் தான் அப்படி என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அவரும் வரணும். ஏன்னா நியாயம் இதுதானே. ஏன்னா ஒரு ஷியாக்களுக்கு ஒரு கண்ணோட்டம், மற்றவர்களுக்கு ஒரு கண்ணோட்டம் அப்படி என்ற என்றானாக்கா நீதமான ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இவர் வந்து ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர், இவர் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ இவருக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஒரு சமூகத்து மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த குற்றச்சாட்டை வந்து கொஞ்சம் யோசித்து வைக்கணும். ஓகே, ஏன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், புகாரி முஸ்லீம்ல ஏறக்குறைய வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகள் வந்து ஷியாக்களால் கூறப்பட்ட சஹி தர்ஜாவில் இருக்கின்ற ஹதீஸ். புகாரி, முஸ்லீம், திர்மிதி, இப்னு மாஜா எல்லா இடத்துலையும் வந்து ஷியாக்களால் கூறப்பட்ட ஹதீசுகள் வந்து இருக்கின்றது. அப்போ ஒட்டுமொத்த கிதாபுகளையே இவர் தூக்கி வீச வேண்டிய விஷயம் வரும். ஏன்னா ஒரு அபூஜஹல் வந்து ஹதீஸ் சொன்னாக்கா அதை ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாது இல்லைங்களா? இந்த விஷயங்கள் நாங்க பல வருஷமா சொல்லின்னு இருக்கிறோம். இதே தான் முந்தா நேத்து கூட வந்து பிஜே அவர்கள் இவர் ஒரு ஒரு காலத்துல இவரால் போற்றப்பட்ட பிறகு பிஜே வந்து இந்த ஹசரத் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடயத்துல உஸ்மான் கொலை விஷயத்துல கொஞ்சம் இவர் மாற்றுப்பட்ட கருத்தை வந்து இவர் வீடியோக்கள் எல்லாம் போட்டார். அதெல்லாம் நாங்க கேட்டுருக்கிறோம். அந்த வகையில இவ இத்தனையும் இத்தனை ஹதீசுகளையும் எடுத்து எடுத்து வீச வேண்டிய அவசியம் வரும். ஏன்னாக்கா ஷியாக்களால் கூறப்பட்ட ஹதீசுகளாகும். ஸோ இவருடைய நிலைப்பாடு அப்படின்னாக்கா இவர்கள் தரப்பில் இருக்கின்ற எல்லா இந்த மாதிரியான நிலைப்பாடுகளையும் உள்ள கொண்ட சஹாபாக்கள், தாபையின்கள், தப தாபையின்கள், உலமாக்கள் எல்லாமே காஃபிர்கள் தான் அப்படி என்கின்ற ஒரு ஒரு கம்பீரமான ஒரு போல்டான டிசிஷன் இவர் ஏற்க வேண்டியது வரும். இல்லைன்னா இவருடைய நிலைப்பாட்டை இவர் மாத்தி இவர் யூடியூப்ல என்ன எங்கெங்கெல்லாம் ஷியாக்கள் இதன் ஊடாக காஃபிர்கள் ஆனார்கள் அப்படின்ட்டு சொன்னார்களோ அது இல்லை அப்படி என்கின்றதை இவர் வாபஸ் பெற வேண்டும். அடுத்தது இவர் ஒரு விஷயம் சொன்னார் என்னன்னாக்கா, ஷியாக்களினுடைய உலமாக்களினுடைய ஏகபுத்த ஏகபித்த முடிவு இஜ்மா என்னன்னாக்கா தைரீஃப குர்ஆனுக்கு காயிலானவர்கள், தைரீஃப குர்ஆனுக்கு இஜ்மா இருக்கின்றது என்று. அதற்கான ஆதாரங்கள் இவர் பதிவிடல. அது தைரீஃப குர்ஆனிற்கான ஆதாரம் இல்லை அப்படி என்கின்றதையும் தெளிவாக நாங்கள் கூறியிருக்கின்றோம். ஸோ அந்த வகையில முஜாஹித் இப்னு ரசீன் மௌலவி அவர்களும் மூசவி ஹஸ்ரத் அவர்களும், இப்போ முஜாஹித் இப்னு ரசீன் அவர்களுக்கு ஒரு அமர்வு இருக்கு, அவர் பேசலாம் நிம்மதியா பேசிட்டு அதற்கப்புறமா ரெண்டு பேரும் வந்து உங்களுடைய இந்த நடந்த டிபேட்ல வந்து கன்க்ளூஷனை சொல்லுங்க. இல்ல ஃபர்தர் உங்ககிட்ட பல ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க சொல்லலாம் கட்டாயமா, இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நாங்க பேசணும், கடைசியா நாங்க கன்க்ளூஷன் கொடுக்குறோம் அப்படின்ட்டு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேல முஜாஹித் இப்னு ரசீன் மௌலவி கிட்ட எந்த ஒரு விடயமும் இல்லை. இருந்துச்சுனாக்கா அவர் பதிவிடலாம், இல்லைன்னா அவர் கன்க்ளூஷன் கொடுக்கலாம். கொடுத்ததுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு தலைப்பாக முஜாஹித் இப்னு ரசீன் மௌலவி யூடியூப்ல அதிகமா பேசினது எங்களுடைய டுவெல்வர் இத்னாஷர் இமாமியா கோட்பாடை பத்தி. அவர் வந்து எங்களுடைய பன்னெண்டு இமாம நவுது பில்லா மின் ஜாலிக் தஜ்ஜால் அப்படி என்று கூட சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வகையில இந்த தலைப்புல கூட நாங்க அவர்கிட்ட பேச விரும்புறோம். அது மட்டுமல்லாமல் அவர் பொலிட்டி பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் ஸ்பெசிஃபிக்கா சிரியா விஷயத்துல பல பொய்களை சொல்லி நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. ஷியாக்களுக்கும் சுன்னாக்களுக்கும் நடந்த சண்டை தான் சிரியாவில் நடந்த வார் அப்படின்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதெல்லாம் சரி, பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் எங்களுக்கு தேவையில்ல. நாங்க பிரதானமா எங்களுடைய அகாயிதை பத்தி பேசலாம். அதுக்கப்புறமா அவர் வேணும்னாக்கா அது கூட பேச நாங்க தயாரா இருக்கோம். எதுவுமே அங்க நாங்க பேச தயார் இல்லை அப்படின்றது இல்லை. கட்டாயமாக இந்த இமாமியா கோட்பாடை நாங்க ஆஹ், பேச விரும்புறோம். அண்ட் இமாமியா கோட்பாடுக்குள் அஹ், இமாமியா கோட்பாடு சேர்த்து இன்னொரு ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு விஷயமாக முஜாஹித் இப்னு ரசீன் அவர்கள் எல்லா உம்மத்துல இருக்கிற எல்லா ஃபிர்காக்களுக்கும் பிரதானமான ஒரு கொள்கை என்னன்னாக்கா தௌஹீத். முதல் விஷயமாக முஜாஹித் இப்னு ரசீன் மௌலவி நீங்க பேச வேண்டிய விஷயம் வந்து தௌஹீதாக இருக்கணும். புரியுதுங்களா? உங்ககிட்ட இருக்கிற தௌஹீத் கொள்கையும் ஷியாக்களிடம் இருக்கின்ற தௌஹீத் கொள்கையும் இரண்டிற்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்ன? நீங்க எந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள், ஷியாக்கள் எந்த கொ- தௌஹீதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை நாங்க பேசினதற்கு பிறகு அதுக்கப்புறமா மற்ற மற்ற விஷயங்கள், அதிலும் குறிப்பாக ரெண்டு விஷயம் நாங்க பேசணும். முதல்ல தௌஹீத், ரெண்டாவது எங்களுடைய இமாமியா கோட்பாடு இது இஸ்லாத்திற்கு உட்பட்டதா இல்ல இஸ்லாத்திற்கு வெளியானதா அப்படி என்கின்ற விஷயத்த நாங்க கட்டாயமா உங்ககிட்ட பேச விரும்புறோம். நீங்க கட்டாயமா இதை பேசணும். ஏன்னா இதற்கு எதிராக தான் நீங்க அதிகமா யூடியூபுகள்ல பேசி இருக்கிறீங்க. ஸோ அங்க வந்து அஹ், ஷியாக்கள் இல்லாத இடத்துல நீங்க நிறைய பேசிடலாம். ஆனா இங்க யாரும் இல்லை, ஒரே ஒரு ஷியா தான் இருக்கிறாரு. அவர் மட்டும் தான் உங்ககிட்ட பேசுறாரு. யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. உங்களை யாரும் ஏசி சாடி யாரும் மற்ற மற்ற குரூப்ல பேசுற மாதிரி யாரும் பேசல. உங்களுக்கு யாரும் டிஸ்டர்பும் செய்யல. ஓகே, உங்களுக்கு இங்க வந்து கம்ப்ளீட் ஃப்ரீடம் இருக்கின்றது உங்களுடைய கருத்துக்களை முன் வைக்கிறதுக்காக. இந்த ரெண்டு தலைப்புகளை நீங்க கட்டாயமா பேசணும் என்ற ஒரு கோரிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பதிலுக்கு நாங்க காத்து நிற்கிறோம். ஜசாக்கல்லாஹ் ஹைர்.